ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகாசியில் வந்து போன மந்த் வந்து ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. எங்கன்னா ஜேசி ஸ்கூல் வந்து அந்த கிரவுண்டில் போட்டிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. நல்லா வந்து பெருசாகவே போட்டிருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாமே வந்து நல்லா போட்டிருந்தாங்க. அதனோட ஃபுல் விலாக் தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கூட்டம் வந்து நிறையா தான் இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் கொஞ்சம் ஆட்கள் வந்து நிறையாவே இருந்தாங்க. சரின்ட்டு நாங்கள் ஒரு கடைக்கு போயாச்சு. கடையில் வந்து எல்லா திங்ஸுமே அழகழகாக அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி தான் எல்லாமே அழகழகாக இருந்துச்சு. நாங்களும் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துட்டு லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். வீட்டுக்கு தேவையான இதெல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. ரோஸ்லாம் வந்து பிளாஸ்டிக் பூ எல்லாமே அழகழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்டேஷ்னரி திங்ஸு எல்லாமே போட்டிருந்தாங்க. நம்மளும் தேவையான திங்ஸ் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிளாஸஸ் ஐட்டம், சில்வரில் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ட்ராகனில், ஜெயின் வீலில் எல்லாத்துலேயும் போயிட்டு இருந்தாங்க. நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. ஃபுட் ஷாப்ஸ் நிறையா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நாங்களும் வந்து அந்த ஜெயின் வீலில் போயிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த டைம் வந்து எதுவும் ஒரு வித்தியாசமான எதுவுமே போடல. வருஷ வருஷம் எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. புதுசாக ஒன்றும் இல்லை. சரின்ட்டு நாங்கள் அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து சின்ன குழந்தைங்கள் இருந்து பெரியவங்க வர வந்து எல்லாருமே வந்து ஜாலியாக நல்லா வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. செம்மையாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லா ராட்டினத்துலேயுமே வந்து எல்லோரும் போய் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு நம்மளுக்கு வந்து பசிச்சிருச்சு. சரி கடையை பார்த்து ஃபுட் ஷாப்புக்கு போயிடுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு சோலாபுரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த அண்ணா வந்து அழகாக சைஸாக தேய்ச்சிட்டு நல்லா வந்து ஸ்டைலாக வந்து அந்த எண்ணெயில் போடுறாங்க. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் நாங்கள். சோலாபுரி ஒன்று சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபுட் ஷாப்ஸில் எல்லாமே வந்து டோக்கன் மாதிரி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு டோக்கன் எடுத்துகிட்டு நம்ம வந்து இவங்ககிட்ட கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் வாட்டர் கேம்ஸ் எல்லாமே விளையாடிட்டு இருந்தாங்க. இதில் வந்து எல்லா குழந்தைங்களுமே நல்லா நல்லா அழகாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நாங்களும் வீடியோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
குழந்தைங்க எல்லாமே ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே வந்து அருமையாக இருந்துச்சு. நம்மளும் விளாடணும்னு ஆசைந்தான். ஆனால் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி கிட்ஸுக்கு மட்டும்தான். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து போலி ஷாப்பில் போட்டுட்டு இருந்தாங்க. சூடாக ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு ஒரு போலி வாங்கி நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஜெயிண்ட் வீலில் வந்து கலர் கலராக அழகாக லைட் எரிஞ்சிட்டு அழகாக இருந்துச்சு. அதை வந்து தூரத்துலேருந்து ஒரு லாங் வியூ பார்த்துட்டு இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் குழந்தைங்களுக்கெலாம் காரு, நிறைய நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து வந்தப்போயே வந்து நாங்கள் ஜெயிண்ட் வீல் நாங்கள் போயிட்டோம். போன தடவை வந்து நாங்கள் போகலை. ஸோ இந்த தடவையாக நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டுறதுக்காண்டி நாங்கள் வந்து ஜெயிண்ட் வீல் வந்து நாங்கள் போனோம். செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீம் ஷாப் இருந்துச்சு, அங்கே போயாச்சு. குடுகுடுன்னு போடிட்டு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஒரு கோனும் கார்ன் இதுவும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். டேஸ்ட் வைஸ் எல்லாம் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டி வந்து இங்கே வந்து நம்ம சிவகாசியில் வந்து விஜய் டிவியில் வர ஒருத்தவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. நல்லா காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ பரிசு பொருட்கள் அந்த மாதிரி ஏதோ கேம்ஸ் வச்சு அவங்களுக்குலாம் வந்து ப்ரைஸஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ப்ரைஸஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank.